கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் செலுத்தாத GST வரி 285,04,79,342 ரூபாயை அபராதத்துடன் சேர்த்து 570 கோடி ரூபாய் செலுத்தும்படி GST ஆணையரகம் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கழகத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இந்த நோட்டீஸை எதிர்த்து தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கழகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. அந்த மனுவில் மல்டி சிஸ்டம் ஆபரேட்டர் என்ற முறையில் அரசு கேபிள் டிவி கழகம் தொலைக்காட்சி சேனல்களின் சிக்னல்களை உள்ளூர் கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு வழங்கும் என்றும், உள்ளூர் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் அந்த சிக்னல்களை நுகர்வோர்களுக்கு வழங்குகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர்களிடமிருந்து உள்ளூர் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் வசூலிக்கும் தொகையில் அரசு கேபிள் டிவி கழகம் சம வருமானத்தை பெறுகிறது என்றும், அதற்கான GST வரி எந்த பாக்கியும் இல்லாமல் செலுத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. உள்ளூர் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் அவர்களுக்கான GST வரியை செலுத்த வேண்டும். அதற்கு அரசு கேபிள் டிவி கழகம் பொறுப்பாகாது என்பதால் 285 கோடி ரூபாய் வரியை அபராதத்துடன் சேர்த்து 570 கோடி ரூபாய் செலுத்தும்படி GST ஆணையரகம் பிறப்பித்த உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி முன் விசாரணைக்கு வந்தபோது தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கழகம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வில்சன், கேபிள் டிவி ஆபரேட்டர்களின் வருமானத்தை அரசு கேபிள் டிவி கழகத்தின் வருமானமாக கருத முடியாது என்றும், GST ஆணையரகம் பிறப்பித்த நோட்டீஸுக்கு உரிய பதிலளித்தும் அதை பரிசீலிக்காமல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக வாதிட்டார். இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி 285 கோடி ரூபாய் GST வரியை அபராதத்துடன் சேர்த்து 570 கோடி ரூபாய் செலுத்தும்படி தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கழகத்திற்கு GST ஆணையரகம் பிறப்பித்த உத்தரவுகளுக்கு தடை விதித்து உத்தரவிட்டார். முன்னதாக சென்னை பெசன்ட் நகர் பகுதியை சேர்ந்த ஐ ஹார்ட்ஸ் பிக்சர்ஸ் உரிமையாளர் கவுண்டையா என்பவர் தாக்கல் செய்த மனுவில் SBI music என்ற நிறுவனத்திடம் இருந்து திரைப்படங்கள், பக்தி பாடல்களின் ஆடியோ மற்றும் வீடியோ விநியோகிக்கும் உரிமத்தை ஐ ஹார்ட்ஸ் பிக்சர்ஸ் பெற்றுள்ளது. தமிழகம் புதுச்சேரி எல்லைக்குள் கேபிள் டிவி சேவைகளை வழங்கும் கேபிள் ஆபரேட்டருக்கு SBI music நிறுவன ஆடியோ வீடியோ பாடல்களை விநியோகிக்க கடந்த ஜனவரி 1 ஒப்பந்தம் போடப்பட்டது. வரும் டிசம்பர் 31 வரை ஒப்பந்த காலம் உள்ளது. தமிழகத்தில் TCCL, தமிழக அரசு கேபிள் டிவி, SVCV என 14 மல்டி சிஸ்டம் ஆபரேட்டர் என்று அழைக்கப்படும் MSOக்கள் கேபிள் டிவி சேவைகளை வழங்கி வருகின்றன.
இவை ஒப்பந்தத்தில் குறிப்பிட்ட ஆடியோ, வீடியோ பாடல்களை மட்டுமே ஒளிபரப்ப வேண்டும். மாதத்துக்கு 3.50 லட்சம் ரூபாய் கட்டணமாக செலுத்தி எங்களிடம் உரிமம் பெற்றுள்ளன. அவர்கள் கேபிள் நெட்வொர்க் ஒழுங்குமுறை சட்டம் மற்றும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைய விதிகளுக்கு கட்டுப்பட்டவர்கள். விதிகளை மீறினால் அவர்களின் உரிமத்தை ரத்து செய்ய முடியும். சென்னை அண்ணா நகரில் உள்ள வேல் டிவி உட்பட மாநிலம் முழுவதும் உள்ள உள்ளூர் கேபிள் டிவி சேனல்கள் எங்களிடம் உரிய அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக ஆடியோ, வீடியோ பாடல்களை ஒளிபரப்பி வருகின்றன. இவர்களுக்கான சிக்னல்களை இந்த 14 MSOக்கள் வழங்குகின்றன. இந்த விதிமீறலை MSOக்கள் தடுக்க வேண்டும். இது குறித்து MSOக்களுக்கு ஜனவரி 28 விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியதற்கு உரிய பதிலளிக்கவில்லை. எனவே சட்டவிரோதமாகவும் உரிமம் பெறாமலும் ஆடியோ, வீடியோ பாடல்களை ஒளிபரப்பும் கேபிள் டிவி ஆபரேட்டர்களின் சிக்னலை MSOக்கள் உடனே நிறுத்த வேண்டும். சென்னையில் உள்ள வேல் டிவி 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் நிரந்தரமாக பாடல்களை ஒளிபரப்பவும் தடை விதிக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் சார்பில் வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் ஆஜராகி தமிழகம், புதுச்சேரியில் உள்ள 500க்கும் மேற்பட்ட கேபிள் டிவி சேனல்கள் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக படங்கள், வீடியோ, ஆடியோ பாடல்களை ஒளிபரப்புகின்றன. விதிகளை மீறியதற்காக 14 MSOக்களின் உரிமத்தை ரத்து செய்ய ட்ராய்க்கு உத்தரவிட வேண்டும் என்றார். இதையடுத்து அந்த மனுவுக்கு அரசு கேபிள் டிவி உள்ளிட்டோர் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் 9ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.